வாழ்க வளமுடன். நான் இன்னைக்கு காய்கறி கூடைய சரி கழுவி இங்கே வச்சுருந்தோம். சரி எப்படி காஞ்சிருச்சு நல்லா எடுத்துகிட்டு போகலான்ட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா நல்ல கீரை இந்த தொட்டியில் சும்மா மாடியில் வச்சுருக்கிற இந்த தொட்டியில் பார்த்திங்கன்னா இப்படி எட்டி பார்த்துட்டு இருக்குது மணத்தக்காளி கீரை. இது என்னென்னா நாங்கள் மணத்தக்காளியை என்ன பண்ணணும், கீரை வாங்கி க்ளீன் பண்ணுவோம் பாருங்கள். க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தண்டை என்ன பண்ணோம், சும்மா ஒரு 10 தண்டை வந்து நட்டு வச்சோம். நட்டு வச்சா அதுக்கு வேர் இருக்கணும்லாம் அவசியமே இல்லை. அந்த மணத்தக்காளி கீரையோட தண்டு இருக்குல்ல, நம்ம தூக்கி போடாமல் சும்மா ஒரு தொட்டியில் நட்டு வச்சோம். நட்டு வச்சிங்க பாருங்கள் எவ்வளோ கீரை வந்திருக்கு. ஒரு நாளைக்கு தாராளமாக போதும். அதோடு சேர்ந்து ஏற்கனவே வந்து இது மாதிரி தான் இது என்ன கீரை அன்னைக்கு நான் ஏற்கனவே வீடியோவில் காட்டியிருப்பேன். இது வந்து பொன்னாங்கண்ணியோட நாட்டு பொன்னாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. அதுவும் பாருங்கள் நல்லா வளர்ந்துருக்கு. இது வேறொரு தொட்டிலையும் வச்சுருந்தேன். இது ஃபுல்லாக அந்த மாதிரி கீரை பாருங்கள் தாராளமாக. இங்கே பாருங்கள் முத்து முத்தாக எவ்வளோ அழகாக இருக்குது. அடாடாடாடாடா, இங்கே பாருங்கள் ஃபுல்லாக காய் வச்சிருக்கு. இது வயிற்று புண்ணு ஆற்றும். அல்சர் இருக்கிறவங்க, அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இதை வந்து பாசி பருப்பில் கடைஞ்சி சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் நல்லா பாருங்க எவ்வளோ அழகாக. இதை அப்படியே கூட எடுத்து சாப்பிட்டா நல்லது. இதுவும் நல்ல முத்து முத்தாக இருக்குது காய். இலை உதிர்ற மாதிரி பழுத்து போகுது. அதனால தான் சரி காயோடு எடுத்து இதை கொஞ்சம் கடைஞ்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன் நான். அதுக்கு தான் இங்கே வந்து நல்லா சேரை போட்டுட்டு உட்காந்துருக்கேன் பறிக்கிறதுக்கு. ஃபுல்லாக காய் இருக்குது, நிறையாவே காய் நிறைய இருக்குது இதில். காயோட பாசி பருப்பு போட்டு பாருங்கள் நிறைய காய் இருக்குது. பாசி பருப்பு போட்டு கூட்டு வைக்கலாம், அப்படியே கடையலாம், நல்லாயிருக்கும். இதுக்குள்ளே இவ்வளோ வளர்ந்துருக்குங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இது பாருங்கள், இது பொன்னாங்கண்ணி.
முதல்ல காட்டினது நாட்டு பொன்னாங்கண்ணி. சும்மா அதெல்லாம் எப்போ நம்ம கீரை வாங்கினாலும் சும்மா அந்த தண்டுகளை, ஒரு சில தண்டுகள் வந்து புளிச்ச கீரை, அப்புறம் வந்து இந்த பொன்னாங்கண்ணி, நாட்டு பொன்னாங்கண்ணி, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இந்த இடத்துல இருக்குது நாட்டு பொன்னாங்கண்ணி. இது எல்லாமே வந்து தண்டு நட்டு வச்சாலே வந்து சூப்பராக வந்துடும். நம்ம இதுக்காக வந்து செடியெல்லாம் தேடிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நிறைய கீரைகள், அது அரைக்கீரை இதெல்லாம் பார்த்திங்கன்னா தண்டை வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், சும்மா இந்த மாதிரி நட்டு நட்டு வச்சு விட்ருவோம். வச்சு விட்டாலே வந்துடுவோம். இந்த தொட்டிலையும் ஒன்று நட்டு வச்சுருப்பாங்க போல இருக்குது. இந்த தொட்டிலையும் நல்ல கீரை வந்திருக்கு. ஓ, இந்த தொட்டிலேருந்து இந்த பக்கம் வந்திருக்கா, அதோட வேர் அங்கே இருக்கு. ஓகே, இங்கே பாருங்க, நல்ல பூத்து இருக்கு சூப்பராக. எல்லாத்தையும் பறிச்சாச்சு. இந்த தொட்டியில் இருக்கிற செடி தான் இது. என்ன செடின்னே தெரியலை. எங்கள் அத்தான் சொன்னாங்க, இது வந்து இங்கே வந்து கொருக்களிக்கான்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊர்லலாம் கொடுக்காப்புளின்னு சொல்லுவாங்க. அந்த மரம் இது அப்படின்னு சொன்னாங்க. அது எப்படி இங்கே வந்துச்சுன்னு தான் எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இந்த மரம் இங்கே வர்றதுக்கு எப்படி வாய்ப்பு, அது எனக்கு தெரியலை. இது கொடுக்காப்புளி தானா? பெரண்டை வச்சுருந்தேன் இதுக்குள்ள. ஆனால் பெரண்டையை தவிர மற்றதெல்லாம் நல்லா வளருது. இங்கே பாருங்க, பெரண்டை வந்து அப்படியே இருந்துருச்சு, செட் ஆகலை இதுக்குள்ள. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் இதுக்குள்ளே போய்கிட்டு இருக்குது, மல்லிக்குள்ளே. அம்மாடி, மல்லி செடிக்குள்ளே போயிட்டுருக்கு, மல்லியோட மல்லியாக போயிட்டு இருக்கு. இந்த கரெக்ட், மல்லி செடியோடு சேர்ந்து ஒரு பெரண்டை மட்டும் போயிட்டு இருக்கு. இது வந்து மல்லி செடி. ஒருத்தவங்க வீட்டு விசேஷத்துக்கு போயிருந்தோம், மல்லி செடி கொடுத்தாங்க. அதை கொண்டுட்டு வந்து தொட்டியில் வச்சுருந்தோம். நல்லா பூக்குது, அடுக்கு மல்லியாக பூக்குது, சூப்பர் வாசம். இப்படி தாங்க. இந்த இதில் கூட நிறைய இருக்கே பொன்னாங்கண்ணி, கொஞ்சம் பறிக்கலாம் போல இருக்கே. ஆமாம், ஓரளவு பறிக்கலாம்.
சும்மா கொஞ்சம் வெந்தயக்கீரை, கடுகு கீரை, இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே வந்து ஒரு சின்ன சின்ன கீரைகள்லாம் போட்டோம்னா வாரத்தில் ஒரு நாள் ஓடிரும்ல. ஏதாவது ஒரு கீரை, நம்ம வீட்டு கீரை, விஷமில்லாத கீரை. நம்ம இதுக்கு என்ன யூரியா போட போகிறோமா? எந்த உரமும் கிடையாது. தொட்டிலேயே பாதி தொட்டியில் மண் இல்லை பார்த்துக்கோங்க. இது சரி, இப்போ பறித்த எல்லா கீரையும் கலந்து இவ்வளோ கீரை வந்திருக்கு. தாராளமாக போதுமே பாசிப்பருப்பு போட்டு கடையிறதுக்கு. எப்படி இருக்கு? வாழ்க வளமுடன்.